ஓம் வாராகி தாயே வாராகி.
ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி. என் அன்பு தங்கமே, உன் வாழ்க்கையில் நீ சந்தோஷத்தை விட நீ துன்பத்தை தானே அதிகமாக நீ அனுபவிக்கிறாய், வாழ்ந்து கொண்டும் இருக்கிறாய். நான் எல்லாவற்றையும் கவனித்து கொண்டு தான் இருக்கிறேன். என் தங்கமே, நல்ல எண்ணங்களை நீ நினைக்க வேண்டும். எதிர்மறை எண்ணங்கள் தோன்றினாலும் அதை தோன்ற விடாமல் தடுப்பது எல்லாம் உன்னிடம்தான் இருக்கிறது. எல்லாம் நல்லதாக நடக்கும் என்று உன் மனதில் நினைத்து கொண்டால், நீ செய்யும் செயல்களை நீ செய்தால் தீய எண்ணங்கள் உன் மனதில் தோன்றாது. இனி உன் வாழ்வில் நான் நல்லதை நடத்தி கொடுப்பேன். உன் வாராகி அம்மா உன்னை தேடி வந்திருக்கிறேன். என் தங்க பிள்ளையே, உனக்கு ஏற்பட்ட அவமானங்களும் ஏமாற்றங்களும் உன் வாழ்வில் அளவில்லாத சோதனைகளை நீ அனுபவித்து விட்டாய். உன் வாழ்க்கையை நான் மாற்றி அமைக்கப் போகிறேன். நீ ஆச்சரியம் படப்போகிறாய். இனி நீ செய்து முடிக்கும் செயல்கள் எல்லாம் வெற்றியில்தான் முடியும். என் தங்கமே, நீ நடந்ததை நினைத்து கொண்டு கவலைப்படும்போது உன் மனதில் இதையெல்லாம் கடந்து வர வேண்டும் என்று நினைத்து கொண்டு மற்றவர்கள் மதிக்கும்படி உயர்ந்த நிலையில் வருவேன் என்று நினை. அதேபோல உன் வாராகி அம்மா உன் வாழ்வில் உயர்த்து காட்டுவேன். உனக்கு இருக்கும் துன்பங்கள் எல்லாம் உன்னை விட்டு விலக வேண்டும் என்றால் உன்னை நீயே தயார்படுத்தி கொள்ள வேண்டும். உன் மனதை பக்குவப்படுத்தி கொள்ள வேண்டும் தங்கமே. உன்னை குறை சொல்பவர்களையும் நீ பெரியதாக எடுத்துக்கொள்ளாமல் உன்னுடைய செயல்கள் எதுவோ அதன் மீது கவனம் செலுத்தி நீ முன்னேறி போக வேண்டும். நீ முன்னேறிக்கொண்டே இருக்க வேண்டும். அவர்கள் பேசியதை நினைத்து கொண்டிருந்தால் உன் மனதில் வலியையும் வேதனையும் தான் தரும். என் தங்கமே, இதையெல்லாம் ஓர் ஓரமாக போட்டுவிட்டு அடுத்தது என்ன செய்யலாம் என்று நினைத்து பார். உனக்குள் எவ்வளவு கோபம் இருந்தாலும் அதை மற்றவர்களிடம் உன் கோபத்தை காட்டிவிடாதே. நீ கோபத்தினால் பேசும் வார்த்தைகள் மற்றவர்களுக்கு வலியும் வேதனையும் தான் தரும்.
யார் மனதையும் கஷ்டப்படும்படி பேசிவிடாதே. கோபத்தில் எதை பேசுகிறோம், என்ன செய்கிறோம் என்று தெரியாது. கோபம் கண்ணை மறைக்கும். என்ன பேசுகிறாய் என்று தெரியாது தங்கமே. நீ எப்போதும் கோபப்படாமல் இரு. உன் கோபத்தை கட்டுப்படுத்திக்கொள். எல்லோரிடமும் அன்பாக பேசி பழகு. அன்பாக இருந்திடு என் தங்க பிள்ளையே. உனக்கு எவ்வளவு கஷ்டங்கள் வந்தாலும், எவ்வளவு துன்பங்கள் வந்தாலும் உன் மனதை நீ பக்குவப்படுத்திக் கொள்ள வேண்டும். இதையெல்லாம் சமாளிக்கும் மனம் உனக்குள் இருக்க வேண்டும். நீ என்றும் நல்ல பிள்ளையாக இருக்க வேண்டும் தங்கமே. நீ எதையெல்லாம் கற்பனை செய்து கிடைக்க வேண்டும் ஆசைப்படுகிறாயோ அதையெல்லாம் நிஜமாக்கி நீ கேட்டதையெல்லாம் நான் உனக்கு தருவேன். என் தங்கமே, நீ தெரிந்தும் தெரியாமல் செய்த தவறை மறுபடியும் நீ செய்யக்கூடாது என்று நினைத்து கொண்டு நீ பழகிக்கொள்ள வேண்டும். உன் மனதில் உள்ள சில விஷயங்கள் மற்றவர்களுக்கு நீ சொல்ல வேண்டாம். நீ நன்றாக நல்ல நிலையில் இருக்கக்கூடாது, நீ கீழேயே தரை மட்டத்தில் தான் இருக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள் உன்னை சுற்றி சில பேர் இருக்கிறார்கள் என் தங்கமே. மற்றவர்களிடம் பேசும்போது அந்த வார்த்தைகள் எல்லாம் நல்லதாக இருக்க வேண்டும். தேவையில்லாததை பேசிவிட்டு மற்றவர்கள் மனதை காயப்படுத்தி விடக்கூடாது. அதனால் உன் வார்த்தைகள் மற்றவர்களுக்கு ஆறுதலும் மன நிம்மதியும் தரும்படித்தான் இருக்க வேண்டும் தங்கமே. யார் ஒருவர் துன்பத்திலும் என்னை மறவாமல் நல்லதை செய்து கொண்டு நல்ல எண்ணங்களோடு வாழ்கிறார்களோ, என் மீது முழு நம்பிக்கை வைத்து ஒவ்வொரு செயல்களை தொடங்கும்போது அவர்களுக்கு என்றும் துணையாக இருந்து நல்ல வாழ்க்கையும் எதிர்காலத்தையும் அமைத்து கொடுப்பேன். என் தங்க பிள்ளையே, நீ என்னையே சரணடைந்து என்னையே ஒரு நாள் கூட நீ மறவாமல் நினைத்து கொண்டிருக்கிறாய்.
உன்னை தேடி நான் வந்திருக்கிறேன். உன் வாழ்வில் இருக்கும் இந்த கஷ்டங்களை பிரச்சனைகளை நினைத்து கவலைப்பட்டு கொண்டிருப்பதை நான் பார்த்தேன். இனி உன் கஷ்டங்களை நினைத்து கவலைப்பட வேண்டாம். உன்னிடம் இருப்பதை வைத்து சந்தோஷமாக வாழ பழகினால் உன்னிடம் இல்லாததை தானாகவே உன்னிடம் வந்து சேரும். சில பேருக்கு நீ பார்த்து பார்த்து உதவி செய்தாலும் செய்த நன்றியை மறந்து விடுகிறார்கள். தங்கமே, சில மனிதர்கள் குணம் கல்லாக இருக்கிறது. இதையெல்லாம் நினைத்து கவலைப்படாதே. நல்ல குணம் கொண்ட மனிதர்களும் உன்னை சுற்றியும் இருக்கிறார்கள். சில பேர் உனக்கு தொல்லை தருவதற்கும் இருக்கிறார்கள். இவர்களை எப்படி நான் தெரிந்து கொள்வது என்று நீ நினைக்காதே தங்கமே. உன் வாழ்க்கையை நீ வாழப்பார். உன் லட்சியத்தை நீ அடையப்பார். உன்னை மதிப்பவர்களை நீ மறவாமல் இருந்திடு. உன்னை அலட்சியம் படுத்துபவர்களை நீ தேடி செல்லாதே. அவர்கள் நீ நினைத்து கூட பார்க்காதே. என் தங்க பிள்ளையே, உனக்கு ஏற்படும் பிரச்சனை எல்லாம் அதை நீயே சரி செய்து விடலாம் என்று தைரியமாக இரு. அதற்கு தீர்வை கண்டுபிடி. நிச்சயமாக உன்னால் முடியும். பிரச்சனை வந்தாலும் மற்றவர்கள் உனக்கு தரும் துன்பங்களாக இருந்தாலும் இதையெல்லாம் உன் மனம் ஏற்க முடியாமல் தானே உன் மனதில் நிம்மதி இல்லாமல் உன் மனம் வலிகளும் இருக்கிறது. தங்கமே, உன் மனதில் என்றும் நீ அமைதியாக வைத்துக்கொள். நீ சற்று கூட எதிர்பாராத நேரத்தில் உன் வாராகி அம்மா நான் அத்தனையும் உனக்கு செய்து கொடுப்பேன். நம்பிக்கையுடன் நீ காத்திருந்தால் உன்னை எப்போதும் உன்னை கைவிட மாட்டேன். என் தங்க பிள்ளையே, யார் எப்படி வேண்டுமானாலும் இருக்கட்டும், நீ என்றும் எல்லோருக்கும் நல்ல பிள்ளையாக நல்லதை மட்டும் நீ செய்து கொண்டிரு. தங்கமே, இனி உன் வாழ்வில் நடப்பது எல்லாம் நல்லதாக நடக்கும். உன் வாராகி அம்மன் இருக்க பயம் ஏன்? அனைத்து மக்களும் அனைத்து ஜீவன்களும் வாராகி அம்மன் அருளால் நலமுடன் இருப்பார்கள். வாழ்க வளமுடன்.